ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சன்டே சமையல் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சண்டே அம்மா என்ன சமையல் ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா மட்டன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல். இதுதான் அம்மா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. மீன் என்னென்ன மீனுன்னா சங்கரா மீனும் காணாங்கத்தை மீனும். உங்களுக்கு மீன் வறுவல் பிடிக்குமா இல்லை வந்து மீன் குழம்பு பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அம்மா லஞ்சுக்கு என்ன சமைச்சிருந்தாங்கன்னா சண்டே வந்து சாதம், மட்டன் குழம்பு, சாம்பார், மீன் வறுவல். நீங்கள் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்ட்டு சண்டே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து நைட்டு வந்து தம்பி கொஞ்சம் இறால் வாங்கிட்டு வந்திருந்தான். அதையும் அப்படியே கொஞ்சம் தொக்கு வச்சு நைட்டு ரெடி சாதம் வச்சு சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே என்ன சமையல் ரெடி பண்ணிங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அம்மா சமையல் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.